رمضان رمضان ما أحلى رمضان، خير وبركات من كل مكان. رمضان يا سلام، تقوى وصيام، تراويح وقيام، ذكر وقرآن.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وآله وصحبه أجمعين. الحمد لله. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அளப்பரிய பாக்கியங்களிலே மிகப்பெரிய பாக்கியமாக இந்த ரமலான் ஷரீஃபினுடைய நியமத்துகளை அளித்திருக்கின்றார். அதற்காக நாம் சுக்ர் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலும் முக்கியமாக இன்றைய நாள் இறுதி பத்தாக இருக்கக்கூடிய நரக விடுதலையும் சுவர்க்கத்தில் நுழைவதையும் அல்லாஹ்வுக்கு நாம் கேட்கின்றோம். அதிலும் இன்றைய இரவு வெள்ளிக்கிழமையுடைய இரவு. வெள்ளிக்கிழமை என்பது 7 நாட்களில் தலைமையான ஒரு நாள் வெள்ளிக்கிழமை. அதை முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் தஆலா அதை ஒரு பெருநாளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார். ஜும்ஆ அன்றைய தினம் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஜும்ஆ தினத்தன்று நமக்கு சில வழிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கிறது. சுன்னத்தான அமல்களை நமக்கு கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த தினத்தில் நாம் அவசியம் குளித்தாக வேண்டும். மற்ற நாள் குளிக்காமல் இருந்தாலும் கூட குளித்து விட்டுதான் ஜும்மாக்கு வர வேண்டும் என்று சுன்னத்து முஅக்கதா சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அத்தர் பூசிக்கொண்டு நாம் வர வேண்டும் பள்ளிக்கு. சுன்னத்து மிஸ்வாக் செய்ய வேண்டும், பல் விளக்க வேண்டும், குளிக்க வேண்டும். இதை போன்று நாம் ஜும்மாக்கு வரும்பொழுது சீக்கிரமாகவும் வர வேண்டும். ஒரு வக்துக்கு ரெண்டு பாங்கு கொடுக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை ஜும்மாக்கு மட்டும் ஃபஜ்ர் ஒரு ரெண்டு பாங்கு கொடுக்கப்படுதா? இல்லை. முதல் பாங்கு சொல்லும் பொழுதே நாம் பள்ளிக்கு வந்து விட வேண்டும். எந்த அளவுக்கு நாம் சீக்கிரமாக வருகின்றோமோ அந்த அளவுக்கு நன்மை அதிகமாக கிடைக்கிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனிதன் ஜும்மாவுக்கு சீக்கிரமாக வருகிறார், அதாவது ஃபஜ்ர்லேருந்து ஜும்மா 12 மணி வரைக்கும் இந்த டயத்தை பிரிச்சிருக்கிறார். ஒரு மணி நேரம் முன்னாடி வந்தவங்களுக்கும் சீக்கிரமே ஆரம்பத்திலே வந்தவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு.
சீக்கிரமாக முன்பே வந்து விடக்கூடிய மக்களுக்கு ஒரு ஒட்டகத்தை கிடைத்தால் என்ன நன்மை? அந்த நன்மை கிடைக்கிறது. அதற்கு அடுத்து வரக்கூடிய நேரத்தில் உள்ளவர்கள் ஒரு மாடு, அதுக்கு அடுத்தவர்கள் ஒரு ஆடு, அடுத்தது கோழி, அடுத்தது முட்டை, கடைசியாக அவர்கள் முட்டையுடைய நன்மை தான் கிடைக்கும். நாம் எதற்கு ஆசைப்படுவோம்? ஒரு ஒட்டகத்துக்கு ஆசைப்படுவோம். மிகப்பெரிய ஒரு வாகனம், ஒரு கார் இருப்பதை போல. அப்படிப்பட்ட ஒரு நாள் சுன்னத்தான ஒரு நாள். அந்த நாளிலே நாம் ஜும்மாவுக்கு சீக்கிரம் வருவது இல்லை. அந்த ஜும்மாவுக்கு சீக்கிரமாக வந்து சுன்னத்தை எழுதுவது, கஹ்ஃப் சூரா ஓதுவது, அதில் மிகப்பெரிய சிறப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு மனிதன் சூரத்துல் கஹ்ஃபில் ஓதிவிட்டானோ அவன் தஜ்ஜாலுடைய தீங்கை வைத்தும் அவன் காப்பாற்றப்படுகின்றான். தஜ்ஜால் என்பவன் எதோ ஒரு காலத்துல வரப்போறான், எந்த காலத்துல வந்தாலும் சரி, கபரிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் தஜ்ஜாலுடைய பிரச்சனை உண்டாகும். இது 1000 வருஷத்துக்கு மேல் அடக்கப்பட்டாலும் தஜ்ஜாலுடைய தீங்கு விட்டு காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் சூரத்துல் கஹ்ஃபில் ஓத வேண்டும். ஒரு நாள் அவன் காப்பாற்றப்படுவார். அதே போன்று நிறைய சில சிறப்புகள் இருக்கின்றது. ஜும்மாவுடைய தொழுகை 4 ரக்காத்துகளாக என்று சொன்னால் 2 ரக்காத்து. ஆனால் அதனுடைய குத்துபாவை அல்லாஹ் 2 ரக்காத்தாக ஆக்கியிருக்கிறார். எந்த ஒரு மனிதன் ஜும்மா நாளன்று இமாம் குத்துபாவிலே ஏறுவதற்கு முன் வந்துவிட்டாரோ அவருடைய பெயரை வாசலிலே இந்த மலக்குகள் பதிவு செய்கின்றார்கள், இவர் ஜும்மாவுக்கு வந்துவிட்டார் என்று. இமாம் குத்துபா செய்ய ஆரம்பித்து விட்டால் அதுக்கப்புறமா வரக்கூடிய மக்களை பதிவு செய்யாமல் அவர்கள் வந்து இமாமுடைய குத்துபாவை கேட்பதற்காக அந்த மலக்கு வந்து உட்கார்ந்தாங்க. அது அவருக்கு என்ன கிடைக்கல, சும்மா கிடைத்ததாக பதிவு செய்யப்படவில்லை. அந்த குத்துபாவிலே குத்துபா ஓதுகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலையும் நாம் கவனிக்க வேண்டும். நமக்கு விளங்குதோ விளங்குதோ குர்ஆன் ஷரீஃபா இருந்தாலும் சரி, மற்ற திக்ருகள், பயான்கள், அதே மாதிரி குத்துபாக்கள் நமக்கு விளங்கவில்லை என்று சொன்னாலும் நாம் அதை உற்று காது தாழ்த்தி கேட்க வேண்டும், தூங்கிவிடக்கூடாது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்மை ஒன்று உண்டு. எந்த அளவுக்கு சொன்னால் சும்மா செய்யாம சம்பளத்தை விளங்கையில நம்ம ஏதாவது பேசிட்டு நாளாக இருக்கீங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் பேசிவிட்டால் அவர் தன்னுடைய ஜும்மாவை வீணாக்கி விட்டார் என்று பதிவு செய்யப்படுகிறது. பக்கத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் பேசிக்கலாம், பேசாதீர்கள் என்று சொன்னாலும் இவருடைய ஜும்மா வீணாகிவிட்டது.
இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கின்றது, ஒவ்வொரு பிரதிபலங்கள் நன்மைகள் இருக்கின்றது. அது நாம் சின்ன நமக்கு வந்து சின்ன விஷயம்தான் என்று சொன்னாலும் கூட அது அல்லாஹ்வுடைய பார்வையிலே, மேன்மக்களுடைய பார்வையிலே அதனுடைய விஷயத்திலே ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு நன்மைகள் இருக்கின்றது. அதைத்தான் நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஜும்மாவுடைய உரையில ரெண்டு குத்துபா வருவாங்க. ஒரு குத்துபா ஓதிட்டு உட்கார்ந்துட்டு மறுபடியும் ஒரு குத்துபா வருவாங்க. அந்த ஒவ்வொரு குத்துபா ரெண்டு குத்துபா ரெண்டு ரக்காத்துக்கு சமம். இப்ப 4 ரக்காத்து ஆச்சா? ஒரு ஜும்மா குத்துபாவுக்கே வரல, துறைக்கு தான் வந்தாரு, ரெண்டு ரக்காத்தான் அவர் கிடைச்சிருக்கு. ஜும்மாவுடைய பரக்கத்தை அவர் கிடைக்க வந்துட்டார் பள்ளிக்கு என்று சொன்னாலும் கூட முழுமையான நன்மையை அடைந்து கொண்டாரா என்று சொன்னால் இல்லை, அவருக்கு 2 ரக்காத்துடைய நன்மை தான் கிடைத்திருக்கின்றது. அதே போல ஜும்மாவுடைய அந்த குத்துபாவிலே கடைசியில் ஒரு வார்த்தை, எல்லா ஜும்மா பிரசங்கத்திலும் எல்லா அந்த பிரசங்கம் செய்யக்கூடியவர்கள் ஓதக்கூடிய வார்த்தை இன்னல்லாஹ யஅமுருக்கும், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏவுகின்றான். இதை பில் அத்லி, நீதத்தை கொண்டு ஏவுகின்றான். நீதமாக நடந்து கொள்ளுங்கள். வல் இஹ்சானி, உபகாரத்தை கொண்டு ஏவுகின்றான். உபகாரத்தன்மையோடு இருந்து கொள்ளுங்கள். அல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், அல்லாஹ் சொல்கின்றான். ஒரு உபகாரத்திற்கு உபகாரத்தை தவிர வேற ஒன்று கூலியும் இருக்கின்றதா? இல்லை, அதை விட சிறந்த உபகாரமான கூலி இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப நமக்கு நீதத்தை ஏவுகின்றான். வைத்தாய் குர்பா, சொந்தக்காரர்களுக்கு நாம் கொடுத்து வழங்குவது. அது மட்டுமல்ல, முன்கரான ஃபஹிஷா அருவருக்கத்தக்க விஷயங்களை விட்டும் உங்களை தடுக்கின்றார். அதை விட்டும் நாம் நம்மை தடுத்துக் கொள்ள வேண்டும். அருவருப்பான ஒரு தடுக்கப்பட்ட சில விஷயங்களை விட்டும் நாம் பேச்சாலும் சரி, பார்வையாலும் சரி, செயல்பாடும் எல்லாத்தையும் நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா முதலிலே சொல்கின்றான், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் யஅமுருக்கும் பில் அத்லி, நீதத்தை ஏவுகின்றான். நீதம், நீதம் என்றால் என்ன? பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமரல்லாஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அல்லாஹ் தஆலா நபிதங்களுக்கு நீதத்தை ஏவினான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பதிவு செய்தான். உமிர்து பிஅத்ல பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் நான் நீதத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று நான் ஏவப்பட்டிருக்கின்றேன். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிடைத்தவர் செல்கின்றார்கள். கோதுமைகள் குவியலாக குவிக்கப்பட்டிருக்கின்றன. அதுல கையை விட்டாங்க, கீழே ஈரமாகும்.
இதைத்தான் நீங்க விற்கிறீங்களா? இதை விற்காதீங்க. இப்ப நீங்க எடை போட்டீங்கன்னா என்ன ஆகும்? எடை கூட ஈரமாவது எடை அதிகமாக ஆகும். அப்ப அவருக்கு வந்து அநீதம் செய்கிறாங்க நீங்க ஆகிவிடுவீங்க. இந்த உலகத்திலும் உங்களுக்கு பாதிப்பு, மறுமையிலும் பாதிப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் வயலுல் முத்தஃபிஃபீன, அளவிலே மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு வயல் என்ற நரகம் காத்துக் கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றார். அப்படிப்பட்ட நிலைமைகள் இருக்கும் நீங்கள் உங்களை காத்துக்கொள் என்று சொல்லி பெருமாள் சொல்லாதவர்களை நீங்கள் காயை வைத்துவிட்டு நீங்கள் நாளைக்கு தான் இதை விற்கிறீங்க, நீங்கள் விற்கக்கூடாதுன்னு சொன்னார். இல்லை யார் சொன்னா, நேற்று சின்ன மழை ஒன்று பெய்ஞ்சிச்சு, நேற்று சாரமே அதில் ஈரமாயிடுச்சு, அதை கவனிக்காம மன்னிச்சிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப சொன்னாங்க, இதை நான் வித்தாதான் நான் என்னுடைய வீட்டுல அடுப்பு எரியும், இல்ல பக்கத்துல இருக்கிறவர்கள் சொல்லி நீங்க இவருக்கு நீங்க சதக்காக அதாவது கடனா ஏதாச்சும் உதவி செய்யுங்க, அவர் இன்றைய பொழுதை ஓட்டுட்டோம், நாளைக்கு இதை வித்துட்டு ஒரு காசு கொடுத்துருவாருன்னு சொல்லி சமரசம் வைத்து விட்டார்கள். இப்ப பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பயே கண்டிக்கிறார்கள். சில அலி கர்ரமல்லாஹு ஐயா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சின்ன விஷயம் வருது. ரெண்டு பேர் உட்கார்ந்தாங்க. ஒருத்தர் 3 ரொட்டி வச்சிருந்தாரு, இன்னொருத்தர் 2 ரொட்டி வச்சிருந்தார். ரெண்டு பேரும் அந்த ஒவ்வொரு ரொட்டியையும் 3 துண்டா பிரிச்சு பிரிச்சு சாப்பிட போறாங்க. அங்க இன்னொருத்தர் வந்தார். சரி வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அந்த அங்கே வந்து சாப்பிட்டாங்க. அவரு ஒரு 10 ரூபா பணத்தை பரவாயில்லைங்க வச்சுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். பிரச்சனை இதுலதான். இந்த 10 ரூபாயில ரெண்டு பேரும் நான் வந்து 3 ரொட்டி வச்சிருந்தேன், நான் 6 ரூபாய் எடுத்துக்கிறேன், நீங்க என்ன செய்யுங்க, ரெண்டு இடத்துல வச்சிருக்கீங்க, இங்க 4 ரூபாய் எடுத்துக்கீங்க சொல்றப்ப அவர் சொன்னாரு, இல்ல எனக்கு கூட தான் வரும், எனக்கு கூட தான் வரும். இப்ப சொன்னாங்க, 3 3 துண்டா பிரிச்சு 5 15 துண்டு, ஆளுக்கு 5 துண்டு சாப்பிட்டாங்க 3 பேர்ல. 3 ரொட்டி வச்சிருந்தவரும் 5 துண்டு சாப்பிட்டாரு, 2 துண்டு 2 ரொட்டி வச்சிருந்தவரும் 5 துண்டு சாப்பிட்டாரு. இப்ப அலிரலியல்லாத விஷயத்துக்கு போறாங்க. நீங்க என்ன செய்யணும், அலிரலியா வந்து நீங்க வந்து பிரிச்சு அப்படியே பிரிச்சுட்டு பேசலாம், நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்க. இப்ப சொல்றாங்க, நீதத்தை நிலைநாட்டுவோம். 2 ரொட்டி பிரிச்சாங்க, 2 ரொட்டி வச்சிருந்தாங்க, அவருக்கு 2 ரூபாயும், 3 ரொட்டி வச்சிருந்தாங்க, அவருக்கு பாக்கியுள்ள காசையும் கொடுத்து அனுப்புறாங்க. இது என்ன அது? ஆமா, ஆளுக்கு 5 5 பிரிச்சிங்கல்ல, இப்ப நீங்க வந்து 2 ரொட்டி பிரிச்சவரு 2 3 6, ஒரு துண்டு தான் நீங்க அவருக்கு கொடுத்துருக்கீங்க. 3 ரொட்டி பிரிச்சவரு மும்மூணா 9 துண்டு, 9ல 5 இவர் சாப்பிட்டாரு, 4 பங்கை இவர் கொடுத்துருக்காரு, ஒரு பங்கு அவர் தான் கொடுத்தாரு. அதனால உங்களுக்கு 2 ரூபா பாக்கி காசு அவருக்கு பேசி சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நீதத்தை எந்த அளவுக்கெல்லாம் வந்து ரூபாய் கொஞ்சம் இருக்கு, இதெல்லாமா நீதமா இருக்குது என்று சொல்லி விட்டுவிடவில்லை. நீதம் என்று சொன்னால் அந்த அளவுக்கு சஹாபாக்களும் தாபீன்களும் நன்மக்களும் எல்லா விஷயத்திலும் நீதமாக இருந்தார். தன்னுடைய பிள்ளைகள் விஷயத்திலே, பேச்சுவார்த்தையிலே நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். மத்தளவு ஃபீ குல்லி ஷைஇன், எந்த அளவுக்கு என்றால் எல்லா விஷயத்திலும் நீதமாக இருப்பாங்க. ஹத்தா ஃபில் கௌலி வல் கலாம், பேச்சுவார்த்தையிலும் எழுத்திலும் நீதத்தை கடைபிடிங்கள். இந்த உலகத்தில் மட்டும் வெற்றி அல்ல, மறுமையிலும் வெற்றி இருக்கின்றது உங்களுக்கு என்று சொல்லி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நீதமான உருவத்திலே அல்லாஹ் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. سبحان الله وبحمده، سبحان الله وبحمده، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وآله البيت وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين. الحمد لله رب العالمين. السلام.